ஜனநாயகன் ரிலீஸ் ஒத்திவைப்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதிர்ச்சியில் உறைந்த தளபதி ரசிகர்கள். நடிகர் விஜயின் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் வரும் ஒன்பதாம் தேதி முப்பத்தி ஒன்பது நாடுகளில் வெளியாகாது என்றும் ஒத்திவைக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ஐரோப்பிய நாடுகளில் ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகாது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒன்பதாம் தேதி வெளியாக இருந்த ஜனநாயகன் திரைப்படம் ஒத்திவைக்கப்படுவதாக ஐரோப்பிய நாடுகளில் அப்படத்தை வெளியிடும் ஆர்எஃப்டி பிலிம்ஸ் நிறுவனம் இப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதாவது Germany, Ireland, Portugal, Poland, Norway, Spain, France, Sweden, Ireland, Netherlands உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது நாடுகளில் வரும் ஒன்பதாம் தேதி திட்டமிட்டபடி ஜனநாயகன் வெளியாகாது என்றும் ஒத்திவைக்கப்படுவதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை வாரியம் இன்னும் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கவில்லை. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.